இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்டுடைய அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர், கடுமையான அரசியல் கள பணிகளுக்கு மத்தியிலையும் விடுதலை டூ போன்ற திரைப்படங்கள் வரும்போதெல்லாம் அதை உடனடியாக பார்த்து அந்த படத்தை பற்றிய மதிப்புரை எழுதி அது பற்றி ஒரு ஒரு சரியான புரிதலை தோழர்களுக்கு ஊட்டக்கூடிய ஒரு அற்புதமான கலை இலக்கிய ஆர்வம் கொண்ட நம்முடைய தலைவர், நல்ல எழுத்தாளர். சீனிவாசராவை பற்றி ஒரு சின்ன குறும்புத்தகம், அம்பேத்கரை பற்றி ஒரு சின்ன குறும்புத்தகம். அதுபோல அவருடைய மிக முக்கியமான பணி நாம் அன்றாட பார்க்கக்கூடிய சக களப்பணி ஆற்றக்கூடிய தோழர்கள் அவங்க நம்மோட பணியாற்றிட்டு இருப்பாங்க, அல்லது அவங்க வந்து வயது முதிர்ந்து அவங்க ஓய்வாக இருப்பாங்க, அல்லது நம்மை அறியாமலேயே அவங்களுடைய செயல்பாடு ரொம்ப தீவிரமா இருந்துட்டு இருக்கோம். நாம வந்து நம்முடைய செயல்பாட்டு வேகத்தில் அதை நம்ம கவனிக்காம இருப்போம், அதை சரியா உணராம இருப்போம். இப்படியாக உணராத, சரியாக கவனிக்கப்படாத இருக்கக்கூடிய தோழர்கள் மீது வெளிச்சம் பாய்ச்சி களப்போரில் கம்யூனிஸ்டுகள் என்கிற அந்த பெயர்ல வாரந்தோறும் வண்ணக்கதையில் எழுதி அது இரண்டு தொகுப்பாக பெரும் ஒரு வாலியமாக வெளியிட்ட ஒரு அற்புதமான எழுத்தாளரும் கூட. ஆகவே எழுத்தாளர், திரைப்பட விமர்சகர், சித்தாந்த போராளி, நம்முடைய அற்புதமான தலைவர் ஜி ஆர் அவர்களுடைய வாழ்த்துரையாக அவர் இப்போ இப்போது நம்ம அன்போடு அழைக்கின்றேன்.
அதற்கு என்னுடைய புத்தாண்டு வாழ்த்துகள். நான் பேசுறதை விட என்னை பற்றி அதிகமான நேரம் முத்து பேசிட்டேன். நண்பர்களே, தோழர்களே, குறிப்பாக bharathi puthakalayam சார்பாக ஆண்டுதோறும் இத்தகைய நிகழ்ச்சி நடத்துவது என்பது ரொம்ப பாராட்டுக்குரியது. கடந்த பல நிகழ்ச்சிகளை விட இந்த நிகழ்ச்சிக்கு ரொம்ப எழுத்துலகத்துல ஜாம்பவான்கள்லாம் வந்திருக்கிறாங்க. தமிழ்ச்செல்வன் வந்துட்டாரு, ஆயிஷா நடராஜன் இருக்கு, தமிழ்ச்செல்வனுடைய இணையர் வந்திருக்கிறாங்க. அப்புறம் அடுத்து வந்து இன்ன இந்த அடுத்து பேசக்கூட பல நண்பர்கள் தோழர்கள் வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். குறிப்பாக புத்தகத்தோடு புத்தாண்டுன்னு சொல்லும் பொழுது அதுவும் அரும்பு வளாகத்தில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சி என்பது ரொம்ப முக்கியமானது. குறிப்பா குழந்தைகளை பற்றி எழுதுவது மட்டுமல்ல, குழந்தைகளை பற்றி சிந்திப்பது, குழந்தைகளோடு உரையாடுவது, குழந்தைகள் வளர்ப்பது, அதுல ரொம்ப நம்ம வந்து இன்னும் நிறைய செய்ய வேண்டியது இருக்கு. அத்தகைய பணியை bharathi puthakalayam குறிப்பாக வந்து bookfairs children அடிப்படையில் ரொம்ப பிரம்மாண்டமா செஞ்சிட்டு இருக்கு. அதுல குழந்தைகளுக்காக எழுதக்கூடிய எழுத்தாளர்களை நம்ம வந்து பெருமளவுக்கு பாராட்ட வேண்டிய அவசியம் இருக்கு. அது வந்து ஆயிஷா என்ற சிறுநூலை எழுதி, அதே இப்ப நடராஜனே யாருக்கும் தெரியாது, ஆயிஷா நடராஜனா தெரியாது, இந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து பெரிய பங்களிப்பை செஞ்சிட்டு இருக்கோம்.
இப்ப குழந்தைகளோடு உரையாடுவது, குழந்தைகள் வளர்ப்பது, குழந்தைகள் வளர்ச்சிக்கு உதவி செய்வது என்ற ஒரு ஒரு மிகப்பெரிய முக்கியமான ஒரு பணி. நான் ஒரு நாள் ஒரு ரெண்டு மூணு வருஷத்துக்கு முன்னாடி தோழர் ஆயிஷா நடராஜனுக்கு ஃபோன் பண்ணி, ஒரு குழந்தைகள் கூட்டத்துல நான் பேச போறேன் நடராஜன், நான் உங்களை மாதிரி வாத்தியார்கிட்ட நான் பேசிடுவேன், ஆனா குழந்தைகிட்ட போய் என்ன பேசுறதுன்னு தெரியலன்னு சொல்லி அவரோட போன்ல பேசிக்கிட்டு இருந்தேன். நான் சமீபத்துல டால்ஸ்டாயினுடைய ஒரு பதிவை படிச்சேன். அநேகமா நீங்க பல பேர் படிச்சிருக்கலாம். ஒரு பார்க்குக்கு போயிருந்தப்போ ஒரு குழந்தை வந்து அவரோட தாத்தான்னு பேசுது. அந்த குழந்தையோட டால்ஸ்டாய் பேசுறாரு. அப்ப அவரு சொல்றாரு, இந்த குழந்தை என்ன இதெல்லாம் கொஞ்சம் உரையாடிய பிறகு அந்த குழந்தைகிட்ட அவர் சொல்றாரு, எங்க இருக்கு வீடு? பக்கத்துல இருக்கு. அப்பா அம்மா அப்பா அம்மா எல்லாம் இருக்கிறாங்க. சரி, நீ வீட்டுக்கு போன உடனே உங்க அம்மா கிட்ட டால்ஸ்டாய் என்ற எழுத்தாளரை நான் பார்த்தேன்னு சொல்லு அப்படின்னு சொல்ற. ஏன்னா இவர் வந்து உலகறிஞ்ச மகத்தான எழுத்தாளர். அப்ப தன்னுடைய குழந்தை வந்து டால்ஸ்டாயை பார்த்திருக்காருன்னு அம்மா வந்து பிரமிப்பா பார்ப்பாங்கன்றதுக்காக அவர் வந்து போன உடனே அம்மா கிட்ட ஞாபகமா டால்ஸ்டாய் எழுத்தாளரை நான் பார்த்தேன்னு சொல்லுன்னு சொல்லி டால்ஸ்டாய் குழந்தைகிட்ட சொல்றாரு. குழந்தை என்ன திருப்பி சொல்லுதுன்னா, நீங்க வீட்டுக்கு போன உடனே உங்க மனைவி கிட்ட என்ன பார்த்தேன்னு நீங்க சொல்லுங்கன்னு சொல்லுது. டால்ஸ்டாயே குழந்தைகளை குழந்தைய புரிஞ்சுக்கலன்னு அர்த்தம். அதானே நடராஜன், குழந்தைய புரிஞ்சுக்கல. அப்படிப்பட்ட குழந்தைகள் அவருடைய வளர்ச்சி, அவருடைய எதிர்காலம், வளருவதற்கான சூழல், இதை பற்றி நம்ம வந்து இன்னும் பேச வேண்டியதிருக்கு, நிறைய எழுத வேண்டியது இருக்கு. ஒவ்வொரு புத்தாண்டும் வருகிற போது வளமோடு வாழ்க நலமோடு வாழ்க அப்படின்னு வாழ்த்து செய்து மற்றதெல்லாம் பேசுவோம், எழுதுவோம். அப்படி எழுதுகிற போது அநேகமா எல்லாரும் மாணவர்கள் வந்து ஒரு மற்ற பணியில் இருக்க எல்லாருமே என்ன செய்வாங்கன்னா, அந்த புத்தாண்டு வந்து முதல் நாள் அன்னைக்கோ இந்த வருஷத்துல நம்ம என்ன செய்யணும் அப்படி ஒரு ஆண்டுக்கான இலக்கை தீர்மானிச்சு அவங்க பயணிக்கிறதுக்கு பயணம் பண்றதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. கடந்த காலத்துல செய்ய தவறியது அல்லது எதிர்காலத்துல செய்ய வேண்டியது, இப்படி ஏராளமா இருக்கு. அதுல பல பேர் உங்களுக்கு வந்து ரெசல்யூஷன் சொல்லுவாங்க. அப்படி செய்யறது ரொம்ப நல்லது.
பல பேர் உங்களுக்கு வந்து நம்ம எதிர்பாராத திசையில செய்ய வேலை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. ஒரு இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்னதாக தமிழ்நாடு அறிவியல் இயக்கம் இந்திய சமூக விஞ்ஞான கழகத்தின் சார்பாக வந்து இந்த காலநிலை மாற்றம் சம்பந்தமாக அண்ணா நூற்றாண்டு நூலகத்துல ஒரு கூட்டம் ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அவரு சயின்டிஸ்ட் டி ஜெயராம பேசினார். அவருடைய பங்களிப்பு, அவருடைய சிந்தனை, அதுல அந்த நிகழ்ச்சியில் கலந்துட்டு சில பேர் கேட்ட கேள்விகள் கூட நமக்கு சிலது புரியல. ஆனா அவர் வந்து எவ்வளவு ரொம்ப ஷார்ப்பா, எவ்வளவு ஆழமா, எவ்வளவு தெளிவா அவரை அவருடைய பங்களிப்பு, அதாவது அவர் எப்படி இது மாதிரி நம்ம இந்த இந்த பணிக்கு போகணும்னு எடுத்த முடிவு இருக்கு பாருங்க. அநேகமா ரொம்ப கஷ்டம். வேற யாரும் அப்படி அந்த அப்படிப்பட்ட முடிவுக்கு வேற ஒரு புதிய பாதைக்கு போயே இருக்க முடியாது. அவர் மதுரையில பட்டப்படி படிக்கிற போது அப்பவே உங்களுக்கு எஸ்எஃப்ஐல ஜாயின் பண்ணிட்டாரு. பிஎஸ்சி பிசிக்ஸ் மதுரையில படிச்சாரு. மெட்ராஸ் கிறிஸ்டி காலேஜ்ல இருந்து பிஎஸ்சி, அதாவது இது பிசிக்ஸ்ல பிஜி பண்றாரு. அப்பவே மாணவர் சங்கத்துல போராட்டத்தில் கலந்துக்கிட்டாரு. அந்த போராட்டம் கலந்துகிட்டது அடிபட்டதெல்லாம் வந்து அங்க கொடுத்து சொல்லணுமான்னு வேண்டான்னு சொல்லிட்டாரு நடந்த கூட்டத்துல. எழுபத்தி நாலுல அரிசி பற்றாக்குறை, மண்ணெண்ணெய் பற்றாக்குறை ஏற்பட்டு மிகப்பெரிய நெருக்கடி ஏற்பட்டப்போ கட்சி விடுத்த அறைகூவலை ஏற்று மாநிலம் பூரா மறியல் நடந்தது. மறியல்னா சாதாரண மறியல் இல்லை. அரிசியே மண்ணெண்ணையே யாரு பதுக்கி வச்சிருக்காங்களோ அங்க போய் அவர் திறக்க சொல்றது கூட வர திறக்கலாம், நாமளே திறந்து அது வந்து நியாயவில் இருக்கக்கூடிய மகத்தான போராட்டம் நடந்தது. அந்த போராட்டத்துல கிறிஸ்தவ கல்லூரி மாணவர்கள் எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க. போலீஸ் லட்டி சார்ஜ் பண்றான். அந்த லட்டி சார்ஜ்ல ஜெயராமனுடைய ஒரு பல்லு போயிடுச்சு. ஏன்னா அவங்க பல்லு போன கதையை சொல்லட்டுமான வேண்டாம் ஜியா, தயவு செஞ்சு வேண்டான்ட்டாரு. அவர் எம்எஸ்சி பிசிக்ஸ் முடிச்சாரு. பிசிக்ஸ்ல பிஹெச்டி பண்ணார். அதற்கு பிறகு அவரு நியூக்ளியர் இந்த இன்ஸ்டியூட் ஆஃப் மேத்தமெட்டிக்கல் சயின்ஸ்ல நியூக்ளியர் பிசிக்ஸ்ல அங்க வந்து பேராசிரியராக கைடா எல்லாம் இருந்தார். அதே சப்ஜெக்ட்ல பாம்பேல வந்து டாடா இன்ஸ்டியூட் சோசியல் சயின்ஸ்ல ஜாயின் பண்ணி கொஞ்ச காலம் சப்ஜெக்ட்ல இருந்தார். அடுத்தது வந்து சோசியல் சயின்ஸுக்கு போயிட்டாரு.
நியூக்ளியர் பிசிக்ஸ்ல இருந்து சோசியல் சம்பந்தமே இல்லை, சோசியல் சயின்ஸுக்கு போனார். அதற்கு பிறகு இப்ப வந்து கிளைமேட் சம்பந்தமாக அவரு எப்படி ஸ்டடி பண்ண ஆரம்பிச்சாரு, எப்படி பங்களிப்பு பண்ணா, எப்படி மத்திய அரசாங்கம் கண்டுபிடிச்சாங்க நமக்கு தெரியல. அது பதில் சொல்றப்போ ஒரு ஒரு வார்த்தை இடையில சொன்னாரு, how I got into this field அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போயிட்டாரு. பிசிக்ஸ், நியூக்ளியர் பிசிக்ஸ், அடுத்து வந்து சோசியல் சயின்ஸ், சமூக விஞ்ஞானம். சமூக விஞ்ஞானம் அநேகமா அது ஆர்ட்ஸ் சப்ஜெக்ட் தான், அது சமூக விஞ்ஞானம். அதற்கு பிறகு கிளைமேட் அந்த இதுல அதுல போன பிறகு அவருடைய அவருடைய பேக்ரவுண்ட் எல்லாம் வந்து இன்றைய அரசாங்கத்துக்கு தெரியும். தெரிஞ்சும் அந்த கிளைமேட் அடுத்தடுத்த ஆண்டுக்கு ஒருமுறை நடக்கக்கூடிய இன்டர்நேஷனல் சர்வதேச ரீதியிலான அந்த விவாதம், கூட்டம், அதனுடைய டிஸ்கஷன், அதனுடைய பங்களிப்பு இந்த பிரச்சனையில டி ஜெயராம தவிர்க்க முடியாதவராக ஆகியிருக்கிறார். அவர் அவங்களால் விட முடியாது. எனக்கு என்ன ஆச்சரியம்னா, அவர் வந்து அவருடைய டொமைன், அவருடைய ஃபீல்டு வேற, அடுத்து மாறுறாரு. அதற்கு அடுத்தது வந்து ஒரு புதிய ஃபீல்டுக்கு போறாருன்னு சொல்லி சொன்னா, நான் இந்த இடத்துல சொல்ல விரும்புவது, இன்டர்நேஷனல் லெவல்ல அடுத்து வந்து அறிவியல்ல முக்கியமான பிரச்சனையாக எது வரப்போகிறது? இப்போ சாப்ட்வேர் வந்தது, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் பல்வேறு வந்துகிட்டு இருக்கு. எது வந்தாலும் இன்டர்நேஷனல் லெவல்ல உங்களுக்கு வந்து எது பெரிய பெரிய பிரச்சனையா உருவாக போகுது, அதுல வந்து சயின்டிபிக்கா என்ன பண்ணலாம் என்பது சம்பந்தமாக யூகிச்சு கண்டுபிடிச்சு ஆர்வத்தை உருவாக்கி அவரை வந்து தலையீடு அந்த அந்த டொமைனுக்கு அவர் போனார் பாருங்க. அதுக்காகவே அவருக்கு வந்து எந்த விருது வேணாலும் கொடுக்கலாம். அப்படிப்பட்ட அதுதான் ஒரு ஆண்டு துவக்கத்துல நம்ம இந்த ஆண்டு என்ன செய்யலாம் அப்படின்னு வரும்பொழுது எல்லாருமே குழந்தை பெரியவங்க வரையில நான் கடந்து வந்த பாதையிலிருந்து ஒரு புதிய பாதை, அது மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய பாதை, பல்வேறு மக்களுடைய அவங்களுடைய சிந்தனையை சிந்தனையை விரிவுபடுத்தக்கூடிய பாதை, சிந்தனையை மாற்றக்கூடிய அப்படிப்பட்ட பாதையை நம்ம வந்து தேர்வு செய்யணும். அப்படி தேர்வு செய்யக்கூடிய பாதையாக நான் கருதுவது குழந்தைகளை கொண்டாடுவதுதான். அது ஒண்ணும் புதுசா இல்லாத மாதிரி தெரியலாம், இன்னைக்கு ரொம்ப தேவைப்படுது.
குழந்தைகள் வளர்ப்புல மூன்று விதமான பின்னணி, மூன்று விதமான பின்புலம் இருக்கு. ஒரு குழந்தை எப்படி வளருது, எப்படிப்பட்ட ஒரு பார்வை உருவாகுது, எதிர்காலத்து அதனுடைய பாதை எப்படி வருது. அப்ப மூன்று விதமான பின்னணி, மூன்று விதமான பின்புலம் சொல்லும் பொழுது, ஒண்ணு சமூக சூழல், நாம் வாழக்கூடிய சமூகம் தமிழ்நாடு, இந்தியா. இரண்டு கல்வி சூழல், குழந்தைகள் படிக்கக்கூடிய கல்வி நிலையங்கள். அது ஆரம்ப பள்ளியா இருக்கலாம், நடுநிலை பள்ளியா இருக்கலாம், மேல்நிலை பள்ளியா இருக்கலாம், கல் பல்கலை கல்லூரியா இருக்கலாம், பல்கலைக்கழகமா இருக்கலாம். அதுவும் குழந்தைகள் வந்து ஷேப் பண்ணுது. ஒண்ணு சமூக சூழல், இரண்டாவது கல்வி சூழல், மூன்றாவது குடும்ப சூழல். இந்த மூணுல சமூக சூழல் நமக்கு பங்களி, நம்ம நம்முடைய ரோல் இருக்கு. ஆனா இந்த சமூக சூழல் வந்து நம்ம கண்ட்ரோல் இல்லை, அது பல்வேறு காரணங்களால உருவாகுது. இன்னைக்கு வந்து மத்தியில இப்படி ஒரு ஆட்சி உருவாகி மூணாவது முறையா வந்திருக்குன்னு சொன்னா அது அது ஷேப் பண்ண முடியாது, டிஃபரெண்ட். இதுதான் நம்ம கண்ட்ரோல் இல்லை, இண்டிவிஜுவல் கண்ட்ரோல் இல்லை, அது சமூக சூழல் நம்ம கண்ட்ரோல் இல்லை. கல்வி சூழலும் பெருமளவுக்கு நம்ம கண்ட்ரோல் இருக்க சொல்ல முடியாது. எந்த பள்ளிக்கூடத்துல சேர்க்கறது, எந்த கல்லூரியில சேர்க்கறது, இப்ப அந்த பள்ளிக்கூடம் எப்படி இருக்கும், காலேஜ் எப்படி இருக்கும், பல்கலைக்கழகம் எப்படி இருக்கும், அதுலயே அது நமக்குடைய அந்த அதுல நமக்கு ஒரு கண்ட்ரோல் இல்லை, நமக்கு ஒரு நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா மூன்றாவது குடும்ப சூழல் என்பது அது பெற்றோர்கள் கண்ட்ரோல்ல நேரடியா. அப்ப பெற்றோர்கள் கண்ட்ரோல்ல தான் குடும்ப சூழல் இருக்குன்னு சொன்னா அந்த குடும்ப சூழல் அந்த குழந்தை வளர்ப்பதற்கு எந்த அளவுக்கு உதவிகரமாக இருக்கு, அந்த சைல்ட் டெவலப்மெண்ட்ல அது என்ன ரோல் பிளே பண்ணுது. அப்ப குடும்ப சூழல் நான் நேரடியா வரேன், அப்பா அம்மா ரோல் மாடலா இருக்கணும், தாத்தா பாட்டி. சில இடத்துல குழந்தைகளுக்கு வந்து அப்பா அம்மாவுக்கு தான் பிரதானமான ரோல் இருக்கலாம், சில வீட்டுல குடும்பத்துல வந்து தாத்தா பாட்டிக்கு முக்கியமான ரோல் இருக்கலாம். What ever it is, குடும்ப சூழல் ரொம்ப முக்கியமானது. அப்ப ரோல் மாடல் அப்பா அம்மா இருக்கணும். இது ரொம்ப பெரிய விஷயம். ரோல் மாடல் அப்பா அம்மா இருக்கணும். அப்பா அம்மா என்ன செய்யறாங்க, என்ன பேசுறாங்க என்பது மட்டுமல்ல, அப்பா அம்மாவுடைய பாடி லாங்குவேஜ் உள்பட உங்களுக்கு வந்து குழந்தைகள் மேல தாக்கத்தை உருவாக்கும்.
விவரம் அறியாத குழந்தையிலிருந்து விவரம் அறிஞ்சு பள்ளி மாணவராக, கல்லூரி மாணவராக, சொல்லப்போனா அடல்ட் ஆனா கூட உங்களுக்கு வந்து பேரண்ட்ஸுக்கு எப்பவுமே ஒரு ரோல், ஒரு தாக்கம் இருக்கும். அப்ப அப்பாவாக, அம்மாவாக, தாத்தாவாக, பாட்டியாக குடும்பத்துல நாம் எப்படி எத்து எப்படிப்பட்ட ரோல் மாடலா இருக்கணும், ரோடு ரோல் மாடலா இருக்கிறதுக்கு என்ன செய்ய, என்ன யோசிக்கணும். என் பையன் இப்படி போயிட்டான், அப்படி போயிட்டான், அப்படி போயிட்டான்னு சொல்றதெல்லாம் பின்னாடி வந்து யோசிக்கிறதெல்லாம் சரியா இருக்காது. அதே மீறி ஒரு ஒன்னு ரெண்டு பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு வந்து அப்பா அம்மா தாத்தா ரோல் மாடல் ஒன்னு ரெண்டு வந்து வேற வேற பாதி போறதுக்கு இருக்கலாம், அது வேற விஷயம். ஆனா பெரும்பகுதி ரோல் மாடல் என்பது அப்பா அம்மா தாத்தா பாட்டி குடும்பம் தான். அதை நம்ம வந்து தீர்மானிக்கணும், ரொம்ப முக்கியமானது. நீங்க அதே ஜெயராமனுடைய ஜெயராமனுடைய அப்பா வந்து ஜாம்ஷெட்பூர்ல டெல்கோவில எக்ஸிகியூட்டிவா இருந்தவர். அவங்க மருமகள் தான் சுதா சுந்தரராமன். அந்த சுந்தரராமன் டாக்டர், அவரும் அதே மாதிரி ஒரு பெரிய பெரிய ஃபீல்டில் ஹெல்த்ல வந்து பெரிய இன்டர்நேஷனல் லெவல்ல பெரிய அவரு எக்ஸிகியூட்டிவா இருந்தாரு, பெரிய இன்ஜினியரு. சொல்ல போனா பல்வேறு முக்கியமான தலைவரோட இது ட்ரேட் யூனியன் தலைவரோட பேச்சுவார்த்தையில வேஜ் விஷயம்லாம் உட்கார்ந்தவர் இருந்தவர். இந்த டாடா உள்பட உங்களுக்கு வந்து ரொம்ப நேரடியா தெரியும். ஆனா அவர் வந்து பாண்டிச்சேரியில கடைசி காலத்துல சுந்தர், சுந்தரனுடைய மனைவி, அவங்க குடும்பத்துல அங்கேயே வீட்டிலே தங்கியிருந்தார். திடீர்னு போன் வரும். போன் வரும்பொழுது இவர் எடுப்பார். சுந்தரம் போயிடுவாரு, சுதாவா இருக்க மாட்டாங்க, எடுப்பார். நீங்க யார் பேசுறீங்க? ஆஹ் இது மாதிரி சுதா. ஓ, சுதா மேடம் வேணுமா? அவங்க சுதா மேடம் வெளியில போயிருக்கிறாங்க, நீங்க என்னன்னு சொல்லுங்க, நீங்க இருங்க ஒரு நான் நோட்டு எடுத்துருவேன்னு சொல்லி நோட்டு எடுத்துட்டு வந்து எழுதி யாரு பேசணுவங்க, என்ன மேட்ரு பேசணும் விரும்பினாங்க, என்ன செய்தி சொல்ல சொல்றாங்க, எட்டு பேர் பத்து பேர்னாலும் உங்களுக்கு வந்து நோட் பண்ணி வச்சிருந்து இரவு வந்த உடனே மருமகள்கிட்ட கொடுப்பாரு. அவரு அந்த அடிப்படையில் தான் வந்து அவருடைய பிள்ளைகள் மூணு பேரையும் வளர்த்திருக்காரு.
அவர் வந்து லெப்ட் பாலிடிக்ஸ் இல்ல. வளர்ப்புல முக்கியமானது என்னன்னு சொன்னா அந்த குழந்தைகளுக்கு வந்து பிள்ளைகளுக்கு வந்து ஒரு ஃப்ரீடம் கொடுத்தார். பாலிடிக்ஸ்னா they should choose subject, they should choose. நம்ம வளர்க்கறது, நல்ல சூழல் உருவாக்குறது அப்படின்றத நம்ம வேலை. அப்படிப்பட்ட ஒரு ரோல் மாடல் என்பது இன்னைக்கு ரொம்ப தேவைப்படுது. பல கல்லூரிகள்ல மற்ற நடக்கக்கூடிய மற்றதெல்லாம் பார்க்க நமக்கு வந்து ரொம்ப கவலையா இருக்குல்ல. அப்ப ரோல் மாடலுக்கு உதாரணத்துக்கு வந்து நான் காந்திஜியை நான் சொல்றேன். அதுல வந்து ரொம்ப கேர்ஃபுல்லா நீங்க வந்து இப்போ ஆஹ் காந்தியினுடைய கடிதங்கள்னு சொல்லி அதை தொகுத்து முன்னுரை ஒவ்வொரு ஒவ்வொரு கடி ஒவ்வொரு பீரியடுக்கும் தொகுத்து அதுல கடிதங்கள் புக் தனியா வந்திருக்கு. காந்தி வாழ்க்கை வரலாறு என்பது வழக்கமா எழுதுறது இல்லை, அவருடைய பேரன் கோபால் கிருஷ்ண காந்தி எழுதியிருக்காரு. ஒவ்வொரு கட்டத்திலையும் காந்தி எப்படி வேலை செஞ்சாரு, ஏன் இப்படி செஞ்சாருன்றத ஒரு சாப்டரா விளக்குறாரு. அந்த சாப்டர்ல ஒரு ரெண்டு பக்கம் வந்து கோபால் கிருஷ்ண காந்தி முன்னுரையா இருக்கும், மற்றது முழுவதும் காந்தியே அவர் எழுதுனதே மேற்கோள் காட்டுவார். அதுல எப்படி அதுல வந்து பல்வேறு விஷயங்கள் இருக்கு. அவர் எப்படி குழந்தைகளை எப்படி காந்தி வந்து ரோல் மாடலா எப்படி அப்பா இருந்தாருன்றதுக்கு நைன்டீன் டுவெண்ட்டி டூல யங் இந்தியாவுல காந்தி எழுதிய ஒரு கட்டுரைக்காக அவர் மீது தேச துரோக வழக்கு போட்டு ஒன் டுவெண்ட்டி ஃபோர் ஏல பாம்பேல ஹைகோர்ட்ல கூண்டில் நிறுத்திட்டாங்க நைன்டீன் டுவெண்ட்டி டூல. பை the time அவர் வந்து இந்தியாவுல சுதந்திர போராட்டத்தில் பெரிய தலைவர் ஆயிட்டாரு. தென்னா தென்னாப்பிரிக்காவில இருந்து வந்து ஜட்ஜிக்கு இவர் வந்து தண்டிக்கவும் விரும்பல. ஆனா அதே நேரத்துல வந்து ஒரு பிரிட்டிஷ் கவர்மெண்ட் ஆச்சு, அது வந்து அரசனுடைய வேலையை செய்யணும். அவரு என்ன கேட்கிறாரு, நீங்க ஏதாவது வகையில வருத்தமோ ஏதாவது சொன்னாக்கா நான் வந்து ரிலீஸ் பண்ணிவிடுவேன், இல்லைன்னு சொன்னா பாலகங்காதர் திலகருக்கு தேச வழக்கு அவர் மீது போடப்பட்ட போது எத்தனை ஆண்டுகள் சிறை வழங்கப்பட்டதோ அதே தண்டனை உங்களுக்கு நான் வழங்க வேண்டி இருக்குன்னு சொல்றாரு. யாரு? ஜட்ஜி. காந்தி எனக்கு ரொம்ப சந்தோஷம், அந்த மகத்தான மனிதருக்கு வழங்க தண்டனைய அந்த எனக்கு பெறுதல் நான் வந்து ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன், வாபஸ் வாங்க மாட்டேன், தண்டனை கொடுங்கன்னு சொல்றாரு. தண்டனைய தண்டனைய கொடுத்துடுறாரு, சிறைக்கு போயிடுவார். ரோல் மாடல் எதுக்காக சொல்றேன், அவருடைய மகன் தேவதாஸ் காந்தி உத்தரப்பிரதேசல ஹிந்துஸ்தான் டைம் ஹிந்துஸ்தான் டைம்ஸ் எடிட்டரா இருக்காரு. அதுல ஒரு கட்டுரை வருது, அதுக்கு அவர் மேல வழக்கு போட்டாங்க. அப்பாவோட பேசுறாரு, அந்த வழக்குல ஜட்ஜி என்ன கேட்கிறாருன்னா, நீங்க இந்துஸ்தான் டைம்ஸ் ஆசிரியரா இருக்கிறீங்க, நீங்க எழுதல, வேற ஒருத்தர் உங்க பத்திரிகையில நிருபர் எழுதுறாரு, அந்த நிருபர் பேரை சொல்லிடுங்க, உங்களை விட்டுடுறேன்னு சொல்லி ஜட்ஜி சொல்றாரு. நோ, நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லி தண்டனைய யாரு, தேவதாஸ் காந்தி ஏத்துக்கிறாரு. இதுதான் வந்து அப்பா வந்து மகனுக்கு இருக்கிற ரோல் மாடலா இருந்தது. சில நேரத்துல தலைவர்களுக்கு ரோல் மாடலா இருப்பாங்க. நாற்பத்தி ரெண்டுல குவிட் இந்தியா மூவ்மெண்ட்ல வந்து வாஜ்பாய் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போய் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்ல நிறுத்துறாங்க. ஏன்னா நாடு பூரா பெரிய கலேபரம் உங்களுக்கு வந்து வெள்ளையனே வெளியேறு இயக்கத்துல. அவர் என்ன சொன்னாருன்னா, நான் வந்து இந்த வெள்ளையனே வெளியேறு இயக்கம் எப்படி நடக்குதுன்னு பாக்குறதுக்கு தான் வந்தேன், நான் போராட்டத்துக்கு கலந்துல கலந்துக்கல, இனி விட்டுருங்கன்னு சொன்ன உடனே விட்டுட்டாங்க. ஏன்னா அவருக்கு ரோல் மாடல் வந்து சாவர்கர், சரிதானே? மன்னிப்பு, அவர் அவருக்கு ரோல் மாடல். அது மாதிரி உங்களுக்கு வந்து நீங்க இப்ப வருகிற போது நம்ம இந்த ரோல் மாடல் என்பது ரொம்ப முக்கியமாக இருக்கும். அந்த ரோல் மாடல் வந்து வெறும் நம்ம வந்து நம்ம பிள்ளைகள் குழந்தைகள் மட்டும் இல்லாம அரசு பள்ளிகள் மற்றும் பல்வேறு கூடிய கல்லூரி கல்வி நிலையங்கள்ல அப்ப ஒட்டுமொத்தமாக நம்ம வந்து இந்த குழந்தைகளை கொண்டாடவும் சொல்லும் பொழுது ஒரு எதிர்கால தலைமுறையை உருவாக்குறதுல நம்ம குடும்பம், நம்முடைய பிள்ளைகள், அவங்க பெற்றோர்கள் மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த சமூகமே நம்ம வந்து இதுல கூடுதல் கவனம் செலுத்த வேண்டிய அவசியம் என்பதற்கு. அப்படி வருகிற போதுதான் அதுல வந்து குறிப்பாக நமக்கு வந்து வாசிப்பு இயக்கம் என்பது மிகவும் பெரிய ஒரு பாத்திரத்தை வகுக்கும். அது குறிப்பாக நம்ம bharathi puthakalayam சார்பாக நம்ம வந்து இன்னும் டைட்டில்ஸ் வந்து ஆயிரக்கணக்கான டைட்டில்ஸ் வந்துகிட்டே இருக்கு. உண்மையிலேயே மற்ற பல பேர் எழுத்தாக சாகித்ய அகாடமி விருது பெற்றிருந்தாலும் இந்த குழந்தைகளுக்காக குழந்தைகளாகி அவர்கள் அவர்கள் படிப்பதற்கும் புரிந்து கொள்வதற்கும் வளர்ப்பதற்குமாக அப்படி எழுதக்கூடிய அந்த படைப்பாளிகளை மீண்டும் பாராட்டி அனைவருக்கும் என்னுடைய புத்தாண்டு வாழ்த்து மீண்டும் தெரிவித்து உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.